ரெண்டு லட்சம்லாம் பணம் கட்டி சென்னையில் அங்கங்கெல்லாம் படிக்கிறவங்கள விட உங்களுக்கு தான் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது, குறைவான மெட்டீரியல் இருக்கும். குறைவான மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லது. நிறைய மெட்டீரியல் கிடைக்கிறது வந்து எதை படிக்கிறது கன்ஃபியூஷன் ஆகி படிக்க வேணாமா, அதை படித்து இதை படித்து எக்ஸாமுக்கு முன்னாடி அவங்களால வந்து எல்லா போர்ஷனையும் முடிக்க முடியாது. அப்படிலாம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நம்ம இந்த மாதிரி ரொம்ப ரிமோட்டில் இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு ஒரு குழப்பமும் கிடையாது. ரைட்டா? அதிகபட்சம் மேடம் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா அப்படியே நம்ப வேண்டியதுதான். என்ன கொடுக்குறாங்களோ அதை படிக்க வேண்டியதுதான். அதுவே வந்துடும், அதுவே வந்துடும். இரநூறு கொஸ்டின்னா இரநூறுக்கு இரநூறு எடுத்தால் தான் பாஸ் இருக்குன்னு இல்லைல்ல, இல்லைல்ல, இல்லையா? ஆ, அதில் நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சப்ஜெக்ட் ஏதாவது வராது, புரியாது, இல்லைன்னா விளங்காது. அதில் ஒரு பதினஞ்சு இருபது கொஸ்டின் வந்ததுன்னா அதில் இருக்கக்கூடியதில் மினிமமாக எட்டு மார்க்கு ஒன்பது மார்க்கு எல்லாரும் அந்த ப- பரீட்சை எழுதுகிறவங்க எல்லாருமே பொதுவாக ஒரு படிச்சுட்டு போயிருந்தாவே அந்த ஒம்பது கொஸ்டின் அடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்போ எக்கனாமிக்ஸ் வராதுன்னா இருபது கொஸ்டின் வரும்னா அந்த ஒரு ஒம்பது கொஸ்டின் பத்து கொஸ்டின் டெட் ஈஸியாக கேட்பாங்க. ரொம்ப சுலபமான கேள்வி. அந்த சுலபமான கேள்விகளை வந்து தப்பு விடாமல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க ச சப்ஜெக்டில் வந்து நிறையா ஸ்கோர் பண்ணும்போது ரீகோர் பண்ணிடலாம். யூஸ்வலாக ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பாஸ் பண்ணுற மாதிரி வரும், கட் ஆஃப் வரும். ரைட்டுங்களா? ஆனால் நம்ம ஒரு நூற்றி எண்பதுக்கு எய்ம் பண்ணி ஒரு இருபது கண்டிப்பாக அதை ஒத்துக்கிறணும். நம்மளால் ஒரு இருபது கொஸ்டின் அடிக்க முடியாது. அதுக்காக வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடாது. அது போச்சே இது போச்சே ஒரு கொஸ்டின் போச்சே ரெண்டு கொஸ்டின் போச்சேன்னு நாலு பக்கம் திருப்பிட்டு ரெண்டு கொஸ்டின் தப்பாக எழுதுறதுக்காக வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. பின்னாடி இருபது பக்கம் இருக்குது. இந்த இருபது பக்கத்தில் உங்களுடைய மேஜரோட இருக்கலாம், நீங்கள் நல்லா விரும்பி படித்த சப்ஜெக்ட் இருக்கும். அதனால் கவலைப்படாமல் நூறு இரநூறு கொஸ்டின் போட்டு முடிக்கணும். ரைட்டுங்களா? ஆமாம். படிக்கிறது ஒரு முறை, பரீட்சை எழுதுறது ஒரு முறை, ரெண்டும் வேறு வேறு. நல்லா படிச்சுட்டா பரீட்சை எழுதுறதும் வர முடியாது. பரீட்சை எழுதுறதுக்கு தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ரைட்டுங்களா? ஸ்டேஜ் ஸ்டே ஸ்டேஜ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிலபஸை டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்க சிலபஸை வாங்கி உட்கார்ந்த இடத்துல ஒட்டி வச்சுக்கிட்டு லைன் பை லைன் போகணும். ரைட்டா? படிக்கிறது இல்லாமல் இவங்க கொடுக்குற மெட்டீரியல் இல்லாமல் நீங்களாக வந்து ஒன்று எழுதி தயார் பண்ணணும். ரைட்டா? பிறகு வந்து அப்படியே டிட்டோவாக பழைய எக்ஸாம் கொஸ்டின்ஸ் பேப்பர் இல்லைன்னா இங்கே ஃபுல்லாக ஃபுல் டெஸ்ட்டு வைக்கிறத வந்து ஒரு ஏழு எட்டு பத்து நம்ம எழுதி பார்க்கணும். நம்ம கிளாஸில் போய் எக்ஸாம் அன்னைக்கு எப்படி எழுதுகிறோமோ அதே மாதிரியே ஒரு பத்து எக்ஸாமாவது எழுதிட்டீங்கன்னா இதில் வர ஸ்கோரை விட அஞ்சு மார்க் அதிகமாக தான் உங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாமில் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சர்வீஸே கிடைக்கும். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? அதனால் படித்ததை பரீட்சை எழுதுறதுக்கு நிறைய பேர் பயந்துட்டு நம்பர் கம்மியாக வந்துடுமோ, மார்க் கம்மியாக வந்துடுமோ, யார் என்ன சொல்லிடுவாங்களோ, அந்த பயம்லாம் இல்லாமல் இரநூறுக்கு நூறு எடுத்தாலும் பரவாயில்லைன்னு பரீட்சை எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வீக்னஸ் தெரியும்.
எந்த சப்ஜெக்டில் நமக்கு வீக்காக இருக்கும், வரவே மாட்டேங்குது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிடலாம். அப்போ ஃபுல் எக்ஸாம் எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபுல் எக்ஸாம் வந்து ஒரு அஞ்சாறு ஒரு பத்து கொஸ்டின் பேப்பர் எழுதிட்டீங்கன்னா ஜம்முன்னு பாஸ் பண்ணிடலாம். சரியா? அவ்வளோதான். அதனால் வந்து வேறு எந்த யோசனையும் இருக்க வேண்டாம். நாம் வந்து கிராமப்புறத்தில் படிக்கிறோம், தமிழில் படிக்கிறோம், அது இதெல்லாம் எதுவுமே எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா புள்ளி விவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் யார் மெட்ராஸ்காரங்களோ, சென்னை, திருச்சிக்காரங்களோ, கோயம்புத்தூர்லாம் பாஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ரைட்டா? எல்லாம் வந்து நம்ம மாதிரி கிராமப்புற பிள்ளைங்க தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ரைட்டுங்களா? பூரா வந்து திருநெல்வேலி, மதுரை, திருவாரூர், தஞ்சாவூர் இப்படி வந்து பூரமாக அதுலேயும் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சிட்டி பிள்ளைங்க கூட பாஸ் பண்ண மாட்டாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கிராமப்புற பிள்ளைங்க தான் நிறைய பாஸ் பண்ணுவாங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டால் நான் வந்து தேனினா தேனி சிட்டி கூட கிடையாது, ப்ராப்பர் கிடையாது. நான் வந்து அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூனியனில் ஒரு கிராமம், நான் ஒரு பஞ்சாயத்துலேருந்து நான் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் படித்தது தமிழ் மீடியம் தான். சரியா? அதனால் மற்ற எந்த யோசனையும் இல்லாமல் கொடுக்குற மெட்டீரியலை நம்பி படிங்க. உங்களுக்கு பக்கத்தில் யாராவது ரொம்ப நல்லா ஒரு சப்ஜெக்ட் வந்ததுன்னா தெரியாதவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல் அந்த எனக்கு வரல அப்படின்னு நினைக்கிற சப்ஜெக்டில் ஈஸியாக கேட்கக்கூடிய அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணீங்கனாலே அழகாக பாஸ் பண்ணிடலாம். சரியா? நன்றி.